கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்து ஒன்றாக அதிகரித்துள்ளது. தோண்ட தோண்ட சடலங்கள் கிடைப்பதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. மீட்பு பணியில் தேசிய மாநில பேரிடர் மீட்பும் படையினர், தீயணைப்பு துறையினர், விமானப்படையினர் உள்ளிட்டோர் ஈடுபட்டிருக்கின்றனர். கேரளா மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் நேற்று முன்தினம் இரவு வயநாடு மாவட்டம் மேப்பாடி அடுத்த சூரல்மலை பகுதியில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு இரண்டு மணி நேரத்தில், அதாவது அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் மேம்பாடிக்கு அருகில் உள்ள பகுதிகளில் மற்றுமொரு நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் மேப்பாடி, சூரல்மலை, முண்டக்கை, வைத்திரி, வெள்ளேரிமலை, பொத்துக்கலு உள்ளிட்ட கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. மக்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதால் என்ன நடக்கிறது என்பதை உணர்வதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. மேற்குறிப்பிட்ட பகுதியில் இருந்த வீடுகள் அனைத்தும் மண்ணால் மூடப்பட்டிருக்கின்றன. விவரமறிந்த மீட்பு படையினர் முழுவீச்சில் மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். தேசிய மாநில பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்புத் துறையினர், விமானப்படையினர் உள்ளிட்டோர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். தற்போது வரை இருநூத்தி ஐம்பது பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். உயிரிழப்பை பொறுத்தவரை நேற்று முப்பது முதல் நாற்பது என்கிற அளவில் தான் இருந்தது. ஆனால் இன்று காலை நிலவரப்படி சுமார் நூற்றி ஐம்பத்தொரு சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன என கேரள அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. தோண்ட தோண்ட சடலங்கள் வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. கனமழை தொடர்ந்து வருவதால் சாலைகள், பாலங்கள் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. இதனால் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் மூன்று கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரம் பேர் மண்ணுக்கடியில் புதைந்திருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. அதேபோல நூற்றுக்கும் மேற்பட்டோர் நிலை என்னவென்று தெரியவில்லை. இந்த துயர சம்பவம் குறித்து பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். வயநாடு நிலச்சரிவு குறித்து அறிந்து மிகவும் கவலை அடைந்தேன் எனவும் அன்பான உறவுகளை இழந்து தவிக்கும் மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டிருந்தேன் எனவும் கேரளாவுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் என்று மோடி கூறியுள்ளார். நிலச்சரிவில் சிக்கி தவிக்கும் மக்களின் நிலை குறித்து கேரள முதல்வர் பினராயி விஜயனுடன் கேட்டிருந்தேன் எனவும் உயிரிழப்பு பெரும் கவலையை தருகிறது, தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நிலச்சரிவின் கோர தாண்டவத்தால் பசுமை நிறைந்த இந்த கிராமங்கள் பொதுநிலம் போல மாறின. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இராணுவத்தின் முன்னூறு வீரர்கள், கடற்படை குழுவினர், தேசிய பேரிடர் மீட்புப் படை, இந்திய கடலோர காவல் படை உள்ளிட்ட பல்வேறு முகமைகள் தேடுதல் மீட்புப் பணியில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளன. விமானப்படை ஹெலிகாப்டர்களும் இராணுவத்தின் மோப்ப நாய்களும் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. சகதியிலும் ஆறுகளிலும் உடல் பாகங்கள் மீட்கப்பட்டு வருவதாக மீட்புக் குழு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் தற்காலிக மருத்துவமனை அமைக்கப்பட்டு உயிருடன் மீட்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி சிகிச்சைகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்று வயநாடு பகுதியில் கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவின் வயநாடு, திருச்சூர், கோழிக்கோடு, மலப்புரம் ஆகிய பகுதிகளில் இன்று கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதோடு வயநாட்டில் மேலும் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏற்கனவே நிலச்சரிவில் சிக்கியுள்ளவர்களை மீட்பதில் பெரும் இடர்பாடுகள் எழும் என தெரிகிறது. இதனால் மக்கள் மேலும் பீதியில் ஆழ்ந்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் வயநாடு மாவட்டத்தில் அடுத்தடுத்து நான்கு முறை ஏற்பட்ட நிலச்சரிவுகளால் மூன்று கிராமங்களே அடியோடு புதையுண்டு போயின. முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை, நூல்புழா ஆகிய இடங்கள் உருக்குலைந்துள்ளன. ஒரு பள்ளியே மாயமானது. குழந்தைகள், முதியோர்கள் உட்பட நூற்றி ஐம்பத்தோரு பேர் பலியாகிவிட்டனர். நிறைய பேர் நிலச்சரிவுக்குள் மாட்டிக்கொண்டிருப்பதால் பலி எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் இன்னல்களிலும் இருந்து கேரளா மீண்டெழுந்து வந்தாலும் ஆண்டுதோறும் ஏதேனும் ஒரு இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலச்சரிவுகள் குறித்து தாமாக முன்வந்து விசாரிக்க உள்ளதாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் அறிவித்துள்ளது. கனமழையும் பெருவெள்ளமும் புதிய அன்றாடமாக மாறி வரும் நிலையில் அரசுகள் இனியாவது விழித்துக்கொண்டு செயலாற்ற வேண்டியது காலத்தின் கட்டாயமாக மாறியுள்ளது. மேலும் நாற்பத்தி ஐந்து நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு அதில் மூணாயிரத்து அறுபத்தி ஒன்பது பேர் தங்க வைக்கப்பட்டு உள்ளனர். நானூறு குடும்பங்கள் வெள்ள பாதிப்பில் சிக்கி தவித்து வருகின்றனர். அவர்களை மீட்கும் பணி மேலும் தொடர்ந்து வருகிறது. கேரள முதல்வர் பினராயி விஜயன் நிவாரண நிதிக்கு கேரள வங்கி முன்பே ரூபாய் ஐம்பது லட்சம் தொகையை வழங்கியிருக்கிறது. தவிர கொச்சின் சர்வதேச விமான நிலையம் ரூபாய் இரண்டு கோடி நிதியுதவி வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளது. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரளாவுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ரூபாய் ஐந்து கோடி நிதியுதவி வழங்க உத்தரவிட்டுள்ளார். கேரளாவில் அதிகாரப்பூர்வ முறையில் இரண்டு நாட்கள் இரங்கல் கடைபிடிக்கும் என அரசு அறிவித்துள்ளது. பொது நிகழ்ச்சிகள் மற்றும் கொண்டாட்டங்கள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட உள்ளது. மேலும் கனமழை எதிரொலியாக பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று ஒரு நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வயநாடு, இடுக்கி, பாலக்காடு, காசர்கோடு, கண்ணூர், மலப்புரம், திருச்சூர், பத்தனம்திட்டா, எர்ணாகுளம், கோழிக்கோடு மற்றும் ஆலப்புழா மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயினும் பொதுத் தேர்வுகள் மற்றும் பல்கலைக்கழக தேர்வுகள் திட்டமிட்டபடி நடைபெறும் என்றும் அதில் மாற்றமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து வரும் நிலையில் உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இந்த பேரழிவு ஏற்படுத்திய சோகமே இன்னும் நீங்காத நிலையில் மற்றொரு சோக சம்பவம் அரங்கேறியுள்ளது. கோழிக்கோடு விளாங்காட்டில் உள்ள வாணிமேல் பஞ்சாயத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பன்னிரண்டு வீடுகள் முற்றிலுமாக இடிந்து விழுந்தன. இரண்டு பாலங்கள் மற்றும் பல கடைகள் இடிந்து விழுந்தன. கோழிக்கோடு வடக்கு பகுதியில் குறிப்பாக வாணிமேல் பஞ்சாயத்து விளாங்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மஞ்சச்சல்லி, கொட்டலூர், பன்னியேரி ஆகிய பகுதிகளில் நேற்று இரவு நிலச்சரிவு ஏற்பட்டது. தொடர்ந்து ஒன்பது முறை நிலச்சரிவு ஏற்பட்டது. கனமழை காரணமாக மாகே ஆற்றின் பிறப்பிடமான புல்லுவை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பெரிய பாறைகள் மற்றும் மரங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. இதனால் ஆற்றங்கரையில் இருந்த பன்னிரண்டு வீடுகள் முற்றாக இடிந்து விழுந்ததுடன் பல வாகனங்களும் சேதமடைந்தன. நிலச்சரிவு சத்தம் கேட்டு மற்றவர்களுக்கு உதவ வந்த குளத்திங்கல் பகுதியைச் சேர்ந்த மேத்யூ என்பவர் தற்போது காணாமல் போனதாக கூறப்படுகிறது. இந்த நிலச்சரிவில் விளாங்காடு நகரில் உள்ள கடைகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் ஆற்றின் ஐந்து கிலோமீட்டர் நீளம் முழுவதும் பெரும் சேதம் ஏற்பட்டது.
பல கடைகள் மற்றும் இரண்டு பாலங்கள் அழிக்கப்பட்டன. பல குடும்பங்கள் தனிமைப்படுத்தப்பட்டன. அப்பகுதியில் மின்சாரமும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. பேரிடர் மேலாண்மை மற்றும் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு வந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கோழிக்கோடு மாவட்டம் குட்டிக்காடு மருதோன்கரா கிராமத்தின் பசுக்கடவு பகுதியில் பெய்த கனமழையால் நிலச்சரிவு ஏற்பட்டு தெருக்கள், வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்குள் வெள்ளம் புகுந்தது. கடந்தாரா ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் பரக்கண்டி, முக்கம், பீடிகப்பாறை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.